வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மனதில் மகிழ்ச்சியின் தாலாட்டோடு தமிழன் என்கின்ற ஒருவித திமிரோடு பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பது ஒரு மகிழ்வாக இருக்கும் என்ற கோணத்தில் உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே வேளையில் தினமும் உங்களை அரசியல் சார்ந்த கருத்துக்களோடு சந்திப்பது நான் வாடிக்கையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு விடயம். இன்று கூட நீங்கள் மகிழ்வின் திசையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட உங்கள் மனதிற்குள் அரசியல் சார்ந்த கருத்துக்களோடு நான் வந்து அமர்கிறேன் என்பதே ஒரு வியப்பான செய்தி என்பதை விட என்னை மகிழ்வூட்டக்கூடிய ஒரு செய்தியாக நான் பார்க்கின்றேன். அதன் அடிப்படையில்தான் கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு உங்கள் முன்னால் நான் அமர்ந்திருக்கின்றேன். நண்பர் ஒருவர் எனக்கு ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். நான் பேசிய ஒரு காணொலிக்கு கருத்தை பதிவிட்டிருந்தார். அந்த கருத்திலே கடுமையான விமர்சனங்கள் என் மீது வைக்கப்பட்டிருந்தன. அந்த கருத்துக்கு நான் முதன்மை கொடுத்து அல்லது அந்த கருத்தை வெளியிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நான் அந்த கருத்தை வெளியிடவில்லை. காரணம், அந்த கருத்திலே அவர் குறிப்பிட்டிருந்த பல விடயங்கள் வெளியிடக்கூடிய வெளியிட முடியாத அளவிற்கு இருந்த காரணத்தினால் அந்த கருத்தை நான் உள்வாங்கிக் கொண்டனே தவிர அதை மக்கள் பார்க்கட்டும் அல்லது அந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் பார்க்கட்டும் என்கின்ற அடிப்படையில் அதை நான் வெளியிடவில்லை. அந்த நண்பர் குறிப்பிட்ட பல விடயங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய விடயங்கள் தான். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்குகிறீர்களே, தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து பேசுகின்றீர்களே, வைத்தியர் அர்ஜுனா ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றால் ஏறக்குறைய நீங்களும் அதுபோல் மனநலம் பாதிக்கப்பட்டவர்தான். வைத்தியர் அர்ஜுனாவோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணை குறித்து உங்களுக்கு தெரியுமா? அந்த பெண் சார்ந்த விடயங்களில் வைத்தியர் அர்ஜுனா என்னென்ன கோமாளித்தனம் காட்டியிருக்கிறார் என்கின்ற விடயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்கின்ற கருத்துக்களை அவர் பதிவிட்டு அந்த பெண் சார்ந்து பல வெளியிட முடியாத கருத்துக்களையும் சொல்ல முடியாத கருத்துக்களையும் ஒரு நண்பர் பதிவிட்டிருந்தார். அதை படிக்கின்ற பொழுது எனக்கு நான் சரியான கோணத்தில் பயணிக்கிறேன் என்கின்ற எண்ணத்தை தான் அது மனதிற்குள் உருவாக்கியது. காரணம், வைத்தியர் அர்ஜுனா ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றால் நானும் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்கின்ற கோட்பாட்டை அந்த நண்பர் எடுத்திருக்கிறார் என்கின்ற பொழுது அது எனக்கு வியப்பான செய்தியாக தெரியவில்லை. காரணம், ஒரு மாற்றம் எங்கேயாவது நிகழ வேண்டும். அந்த மாற்றம் நிகழ்ந்தால்தான் மக்கள் அடுத்த நகர்வுக்கான களங்களை நோக்கி முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்புகளை எடுக்கக்கூடிய ஒரு களம் அமையும்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இன அழிப்பு நடைபெறுகிறது. அதன் பின்பு சுமார் பதினைந்து பதினாறு ஆண்டுகள், இந்த பதினாறு ஆண்டுகளுடைய இந்த பதினாறு ஆண்டுகள் தமிழ் சொந்தங்கள் நடத்திய போராட்டங்கள், தமிழ் சொந்தங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள், அவர்கள் தினமும் சந்தித்திருக்கக்கூடிய அவல நிலைகள், இவைகளையெல்லாம் மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது அதற்கு எதிரான ஒரு குரலை கொடுப்பதற்கும் அழுத்தமான ஒரு திருப்பத்தை உருவாக்குவதற்கும் கட்சிகள் முயற்சிகளை எடுத்திருந்தால் கூட, தமிழ் கட்சிகள் முயற்சிகளை எடுத்திருந்தால் கூட அதற்கான சாத்தியங்கள் நிகழாத ஒரு சூழலே ஏற்பட்டது. இந்த சூழலில்தான் ஏதாவது ஒரு புதிய குரல் கேட்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த மக்கள் மத்தியிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய குரல் ஒரு புதிய குரலாக இருந்தது. அவர் முகநூல்களில் தன்னுடைய பதிவுகளை வெளியிட்ட பொழுது கடுமையான விமர்சித்தவர்களில் நானும் ஒருவன். எங்களுடைய PEPPER AND SALT என்கின்ற வலையொலியை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மிக கடுமையாக விமர்சித்தவர்களில் நானும் ஒருவன். காரணம், அவருடைய செயல்பாடுகளில் அவர் எடுத்த சில நடைமுறைகள் விமர்சனத்திற்கு உள்ளானதாகவே இருந்தது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய முகமூடி எப்பொழுது கலரும் என்கின்ற கேள்வியெல்லாம் கேட்டி அவருக்கு எதிரான கருத்துக்களை நான் பதிவிட்டு கொண்டு இருந்தேன். ஆனால் அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்த பல கருத்துகள் அல்லது அவரால் சொல்லப்பட்ட பல செய்திகள், அதிலே அவரிடம் இருக்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனை இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அல்லது ஒரு மாற்றத்தை கட்டி அமைத்தால்தான் தமிழ் மக்களுக்கான ஒரு விடியல் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற ஒரு தேடல் அவரிடம் இருப்பதாக மனதிற்குள் பட்டது. எனவே அவர் நல்லதை செய்கின்ற பொழுது பாராட்ட வேண்டும் என்கின்ற எண்ணமும், அவர் அதை தவறாக அது த அது வேறொரு கோணத்தில் பயணிக்கின்ற பொழுது அதை எதிர்க்க வேண்டும் என்கின்ற களத்தையும் நாம் மிக தெளிவாகவே எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவேதான் அது சார்ந்த கருத்துக்களை மையப்படுத்திய செய்திகளை மிக தெளிவாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நாடாளுமன்றத்தில் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள், ஐயா சுமந்திரன் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள், பலர் பேசியிருக்கின்றார்கள். நாடாளுமன்றத்தில் பல விடயங்களை குறித்து பேசியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த விடயங்கள் எழுப்பாத பரபரப்பை நாடாளுமன்றத்தில் வைத்தியர் இரண்டு வார்த்தைகள் பேசினாலே ஒரு பரபரப்பை உருவாக்குகிறது என்றால் வைத்தியருடைய வார்த்தைக்கு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது என்கின்ற எண்ணம் எல்லோருடைய மனதிலுமே இருக்கிறது. குறிப்பாக தமிழ் சொந்தங்கள் அதை மனதிற்குள் வைத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பதிவை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது கூட ஒவ்வொரு களங்களிலும் என்னென்ன விடயங்கள் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்து கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நான் எடுக்க தொடங்கிவிட்டேன். தை பொங்கலிலிருந்து பல மாற்றங்களை நீங்கள் காணக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறும் என்று வைத்தியர் அறிவித்திருக்கின்றார். இது வைத்தியர் மக்கள் சார்ந்த ஒரு செயல்பாடுகளாக எடுத்துக்கொண்டு பயணிக்க இருக்கிறாரா, அல்லது தன்னுடைய சுய அரசியலுக்காக அவர் அதை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்க இருக்கிறாரா என்கின்ற விடயங்களை அறிந்துதான் நாம் அவரை விமர்சிக்க முடியுமா அல்லது அவருக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிட முடியுமா என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நம்மால் எடுக்க முடியும். அதுபோல பெண்கள் சார்ந்த கருத்துக்களை பதிவிடுகின்ற பொழுது நாம் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசிக்க வேண்டும். ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து பயணிப்பது என்பது இன்றைய சமூக சூழலில் அது ஏற்புடைய கருத்தாக இருக்கின்றது. ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து பயணிக்கிறார்கள் என்றாலே அவர்கள் தவறான கோணத்தில்தான் பயணிக்கிறார்கள் என்ற கருத்தை நாம் வெளியிடத் தொடங்கிவிட்டால் நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட வேறு யாரோடு பேசுகின்ற பொழுது நாம் ஒரு ஐயப்பாடோடு பயணிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டை அது கொண்டு வந்து நிறுத்திவிடும். தமிழ் பெண்களுக்கு தெரியும் எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று, எந்த இடத்தில் எந்த கோணத்தில் பயணிக்க வேண்டும் என்று தமிழ் பெண்கள் மிக துல்லியமாகவே அறிந்து வைத்திருக்கின்றார்கள். பெண்கள் பொது வாழ்க்கைக்கு வருகின்ற விடயம் என்பது மிக மிக கேள்விக்குறியாக இருக்கின்றது. தற்பொழுதுதான் அவர்களுடைய சிறகுகள் விரிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். அப்படி விரிக்க தொடங்கி இருக்கக்கூடிய இந்த சிறகுகளை ஏதாவது தாழ்ந்த கருத்துகளால் அவர்களை முடக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் எடுப்பது என்பது அது வாதத்திற்கு கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஒரு பெண்ணை குறித்து அவளுடைய கருத்தியலை குறித்து நாம் விமர்சிக்கலாம். அவர் கொண்டிருக்கக்கூடிய தத்துவ கோட்பாடுகளை எதிர்த்து நாம் விமர்சிக்கலாம். அல்லது அவள் எதிரான கருத்துக்கள் வேறு யாருக்காக ஆதரவாக செயல்படுகிறார் என்கின்ற பொழுது, நமக்கு எதிரான ஒரு கணியிலே இருக்கிறார் என்கின்ற பொழுது அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடலாம். ஆனால் ஒரு பெண்ணை மையப்படுத்தி மிக இகழ்வாகவும் அந்த பெண்ணு ஒரு குறிப்பிட்ட ஒரு வேறு விதமான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய அந்த சூழலும் அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுவதும் ஏற்புடையதா என்கின்ற பொழுது அது மனதை வலிக்கச் செய்வதாகவே இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவான களத்தை எந்த கோணத்திலும் நாம் எடுக்கவில்லை. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் மனதை தொடுகின்ற பொழுது அதை குறித்த கருத்துக்களை பதிவிடுகின்றோம். நாம் பதிவிடுகின்ற இந்த கருத்துகள் அர்ஜுனா அவர்களை உயர்வடைய செய்யும் என்பது எண்ணமல்ல. அர்ஜுனா என்கின்ற அந்த மனிதன் தன்னுடைய திறமையினால் அவர் உயர்ந்து கொண்டு செல்வதற்கான களங்கள் இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரிந்த கருத்துக்களை நாம் அதை எடுத்து வைக்கின்றோம், இவ்வளவு தானே தவிர அது சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி பேச வேண்டியது அந்த கருத்தியலை மையப்படுத்தி தான் பேச வேண்டும். அதற்காக அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணை மையப்படுத்தி பேசுவது என்பது ஒரு தமிழுக்கும் அது உகந்ததல்ல, தமிழர்களுக்கும் அது உகந்ததல்ல. ஒரு நல்ல நாளில் ஒரு விமர்சனமான கருத்துக்களை வைக்கக்கூடாது என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் நேற்று இரவிலிருந்து எனக்கு அது தூக்கத்தை கெடுத்தது. அங்கு எழுதப்பட்டிருந்த அந்த கருத்துகள், அதில் சொல்லப்பட்டிருந்த வார்த்தைகள், ஒரு பெண்ணை நாம் குறிப்பிடுகின்ற பொழுது அதற்கான மரியாதையோடு குறிப்பிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நான் எந்த இடத்திலும் சறுக்கியது கிடையாது. இப்பொழுதும் நான் அதைத்தான் அந்த எழுதிய தோழருக்கு குறிப்பிடுகின்றேன். நீங்கள் கருத்தியலாக கருத்துக்களை பதிவிடுங்கள். ஒரு பெண் சார்ந்து வேறு விதமான கருத்துக்களை பதிவிடுவது என்பது நமக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அது ஏற்புடையதா என்பதை மட்டும் நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். நன்றியுடன் இன்பா.